இந்த மாந்திரிகம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்?
மந்திரங்கள்,
மந்திரம், அந்த ஏதோ ஒரு
யாகம் வைக்கிறது,
தவறான ஆளுங்க பண்ணுறது, அது போல நினச்சிக்கிறோம் இல்லையா?
சித்தவித்தை.
மாந்திரிகம்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, தவத்துக்கு பேர் மாந்திரிகம் தான்றார்.
ம்.
அதனால் த அந்த மாந்திரிகம்ன்றதுக்கு வந்து நம்ம பயப்படவே கூடாது. அது வந்து மாந்திரிகம் என்பது மந்திர உச்சரிப்புனால மனதை செம்மைப்படுத்தி ஒரு ஆன்மாவை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அம்சத்துக்கு பேர் மாந்திரிகம். அப்போ அது போல் மாந்திரிகம் வந்து எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் உனக்கு சொல்லித்தரேன். வித்தை தான் அதுக்கு மாந்திரிகம்னு அப்போது பேர்.
அதாவது மந்திரம் சொல்லி பண்றது.
ஆ மந்திரம் சொல்லி பண்ணுறது. நம்ம நம்மளது தான் உயர்ந்த மந்திரம். கடைசியில் நம்ம மந்திரத்துக்கு தான் அவர் வருவார். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே கூப்பிட்டு வருவார். எதுலேருந்து கூப்பிட்டு வருவார்? விநாயகர் பெருமானில் இருந்து, சரஸ்வதியில இருந்து, பிரம்மாவில் இருந்து, லக்ஷ்மியில் இப்படியே கொண்டு வருவார். கொண்டு வந்து ஃபைனலாக நம்ம வித்தியை கொடுப்பாங்க. ஆனால் சாமி என்ன சொல்கிறாரு, அதுக்கு காலம் இல்லை, நீ அதெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி நீ மந்திரம் போட்டு நீ உன்னை டெவலப் பண்ணி நீ வரத்துக்கு ஸ்ட்ரைட்டாக இதை புடி, இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்தந்த இடம் வரும்போது அவங்கவுங்க ஆற்றலை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அதனால் நேராக வித்தையை புடின்னு சொல்லி அப்பா வித்தையை கொடுத்துட்டாரு. இவங்க முதல்ல மந்திராஸ் கொடுத்து இதெல்லாம் கொடுத்து நம்ம மனசை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரத்துக்கு இவர் ரூட் சொல்கிறார். ஆனால் இதுவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி மக்களுக்கு இது வந்து தேவையான ஒரு விஷயந்தான். ஆனால் என்னென்னா கால விரயம், இங்கே போய் அங்கே போய் வர்றதுக்கு. அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, எண்ணியே மாந்திரிகம் கர்மம் தன்னை எடுக்கும் முன் மனம் அடங்கி நீற்றல் வேண்டும். பின்னியே விரதம் போல் ஏங்கி நின்று பிரபலித்து தவிக்கின்ற மனதை தள்ளு. கன்னியா மது என்ற மா மடந்த தன்னை பேரில் காமதி மயக்கமதை வெறுத்து தள்ளு. தன்னிடத்தில் வந்து நின்று தொண்டு செய்யும் தருக்கில்லா விழியாலை கூடி நில்லு. இது புரியுதா? அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி மாந்திரிகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மனம் அடங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மனம் அடங்கணும்னா நீ விரதம் போல் ஏங்கி நிற்கணும் அப்படின்றாரு. அப்போ விரதம்னா எதை கொண்டு வராருன்னா, இந்த இப்போ பிரபலமாக அலையுது இல்லை மனம், அதை வந்து தவிர்க்க சொல்கிறாரு. அப்புறம் கன்னியா கன்னி மது என்ற மடந்தை பேரில் காமதிகள் மயக்கத்தை வெறுத்து தள்ளுன்றார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, சூது, களவு, மாமிசம் இதெல்லாம் வந்து வெறுத்து தள்ளு. தன்னிடத்தில் வந்து தொண்டு செய்யும். தன்னிடத்தில் வந்து தொண்டு செய்யும்னா யார்? தன் மனைவியை மட்டுமே நீ மனதில் வச்சுக்கோ, வேற எதுக்கு போகாத அப்படின்னு சொல்கிறார். அவங்கக்கிட்ட மட்டும் நீ நெருக்கமாக இருந்துக்கோ, மற்றது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதுக்கு இன்னொரு விஷயமா சொல்கிறாரு அடுத்தது.